இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நற்செய்தியில சொல்றாரு, நான் எதையுமே இந்த உலகத்துல அழிக்க வரல. மோசே ஒரு சட்டத்தை கொடுத்தாரு, அந்த சட்டத்தை நான் அழிக்க வந்தேன் அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாதுப்பா, நான் அந்த சட்டத்தை நிறைவேற்றத்தான் வந்தேன். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சட்டத்தை நிறைவேற்ற வந்தவர் அப்படின்னு சொன்னா ஏன் மக்கள் அவரை ஏத்துக்காம இருந்தாங்க? அன்னைக்கு அநேகர் ஏத்துக்காம இருந்தாங்க. அதுவும் குறிப்பா இந்த பரிசேயர், சதுசேயர் இவர்கள் எல்லாம் ஏத்துக்காம இருந்தாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அது வேறு எதுவுமே கிடையாது. அதாவது அவர்கள் அந்த சட்டத்தை சட்டப்படி மாத்திரமே வாழ்ந்துகிட்டு போனாங்க. அவர்கள் அந்த சட்டத்துக்குள்ள பார்க்க வேண்டிய இரக்கம் இருக்கு இல்லையா, அந்த இரக்கத்தை பார்க்காம வாழ்ந்துகிட்டு போனாங்க. அதுல இன்னும் ஆழமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓய்வு நாள்ல நீங்க குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல நடக்கக்கூடாது, இது ஒரு சட்டம். அப்போ இந்த சட்டத்தின் பிரகாரம் நீங்க என்ன பண்ணிக்கணும், இவ்வளவுதான் நடக்கலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல நடந்தா அது தப்பு, அது பாவம். அப்போ இயேசு ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இது எதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா நீங்க ஓய்ந்திருக்கணும் என்பதற்காக கொடுக்கப்பட்டது. அதுவே பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்தான சூழ்நிலை, அந்த குழந்தைய வைத்தியசாலை கொண்டு போகணும். அப்படி கொண்டு போவதற்கு அவன்கிட்ட வசதி கிடையாது. உங்ககிட்ட வசதி இருக்குது, வாகன வசதி இருக்குது. ஸோ நீங்க உடனடியாக போய் அந்த குழந்தையின் உயிரை காப்பாத்துவீங்களா, அல்லது ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த வேலைக்கும் போகாம நாங்க உங்களை உங்க வீட்டுக்கெல்லாம் வர முடியாது, வாகனம் எல்லாம் நாங்க எடுக்க முடியாது அப்படின்ட்டு அப்படியே இருப்பீங்களா? அப்படி இருந்தா நீங்க அங்க இரக்கத்தை மையப்படுத்தலை இல்லையா? உங்க உள்ளத்துல இரக்கம் இல்லாம போயிடுச்சு இல்லையா? ஏதோ வேற சட்டத்தை மாத்திரம்தானே நீங்க ஏதோ கட்டி அணைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது தப்பு தானே. நான் உங்ககிட்ட வந்து சொல்ல வந்த காரியம் இதுதான், வேற எதுவுமே இல்லை. சட்டத்தை நிறைவேற்றுவது அப்படின்னு சொன்னா மோசே கொடுத்த சட்டத்தோடு இரக்கத்தை, அன்பை, பாசத்தை எல்லாம் சேர்த்து, சட்டம் கரெக்டு, அந்த சட்டத்துல இவற்றை எல்லாம் சேர்த்து நீங்க வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு. அப்படி வாழ்ற வேலையில தான் அந்த சட்டம் பூர்த்தியாகும். இயேசு ஆண்டவர் இதைத்தான் பண்ணாரு. அவர் சட்டத்தை மதிச்சாரு. ஆனா அதுவே அந்த சட்டத்தின் நிமித்தமாக அடுத்தவர்களுக்கு அநீதி நடக்கிறது அப்படின்னு சொன்னா அது வேணாம், அது உண்மையான சட்டத்தின் நிறைவு கிடையாது அப்படி என்பதை அவர் பின் பாயிண்ட் காட்டினது மாத்திரம் இல்லாம அதற்காகவே வாழ்ந்தாரு, அதற்காகவே மரித்தாரு, அதற்காகவே உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்தவர் சொல்லுகிறார், சட்டத்தை நிறைவேற்றவே வந்திருக்கிறேன். உங்களது உள்ளத்தில் நீங்கள் இரக்கம் உள்ளவர்களாக வாழ்ந்தால் அதுவே சட்டத்தின் நிறைவு அப்படின்னு சொல்லுகிறார். உண்மையின் இரக்கம் உள்ளவர்களாக, பாசமுள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக நாங்கள் வாழுகிற பொழுது இயேசு சொன்ன அந்த சட்டத்தின் நிறைவு நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுகிறது. ஆமென்.